வருகை தந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை ஆரம்பமாக சொல்லிக்கொண்டு, எஸ்டிபி கட்சியின் சார்பாக தென்சென்னை மாவட்டம் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்டிருக்கக்கூடிய அனைத்து ஜமாத்தார்கள் முக்கியஸ்தர்களுடைய ஒன்று கூட நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய முகமது பிலால் அவர்களுடைய தலைமையில இந்த ஒன்று கூட நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்பு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து அந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவிலே இருக்கக்கூடிய குறைபாடுகள், ஆபத்துகளை ஒட்டுமொத்த மக்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில இந்த ஜமாத்தார்களுடைய ஒன்று கூட நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக எஸ்டிபி கட்சி ஒரு தேசிய அளவிலே ஒரு பிரச்சார இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் கடந்த ஜனவரி பதினைந்திலிருந்து இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக மிகப்பெரிய மாநாடுகளையும் சட்ட விழிப்புணர்வு கருத்தரங்குகளையும் ஜமாத்தார்களுடைய ஒன்று கூட நிகழ்வுகளையும் அதே போல விழிப்புணர்வுக்கு அடிப்படையில நோட்டீஸ்கள், போஸ்டர்கள், விழிப்புணர்வு நாடகங்கள் என்ற அடிப்படையில இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை ஒட்டுமொத்த மக்கள் மன்றத்துல எடுத்து இயம்பிக் கொண்டிருக்கின்றோம். இந்த சட்ட திருத்த மசோதாவின் மூலமாக வக்பு சொத்துக்களை அபகரித்து முஸ்லிம்களுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், தர்காக்கள், ஈதுகா மைதானங்களை அபகரிக்கக்கூடிய ஒரு திருடக்கூடிய சட்டமாகத்தான் இதனுடைய அனைத்து சரத்துகளும் இருக்கின்றது. ஆகவே இந்த போராட்டங்களின் மூலமாக ஒன்றிய பாஜக அரசுக்கு எஸ்டிபி கட்சி வைக்கக்கூடிய ஒரு உன்னதமான கோரிக்கை, ஒட்டுமொத்த சமூகத்தின் சார்பாகவும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று பார்க்கும் பொழுது, உடனடியாக இந்த மசோதாவை அதனுடைய நிலையிலேயே விட்டுவிட வேண்டும். அதனுடைய ஒரு அளவு கூட, ஒரு அடி கூட அதை முன்னெடுத்து செல்லக்கூடாது என்பதை இந்த தருணத்திலே எஸ்டிபி கட்சியின் சார்பாக ஒரு கோரிக்கையாக வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒரு கால் இதை சட்டமாக ஏற்றுவதற்கு ஒன்றிய பாஜக அரசு முயற்சிக்குமேயானால் ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை, நீண்ட நெடிய போராட்டம் என்றால் எப்படி விவசாய தோழர்கள் மூன்று வேளாண் சட்டத்திற்கு எதிராக மாத கணக்கிலே போராட்டங்களை முன்னெடுத்தார்களோ, அதே போல ஒன்றிய பாஜக அரசு வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு அமல்படுத்துவதிலிருந்து பின்வாங்கக்கூடிய பின்வாங்க வறுமை பின்வாங்கும் வரை நிச்சயமாக எஸ்டிபி கட்சி தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து செல்லும் என்பதையும் இந்த தருணத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இப்போ நீங்க கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அதிமுக வந்து பாத்தீங்கன்னா இந்த வக்ஃபு மசோதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான ஒரு கண்டனம் எதுவும் தெரிவிக்காம கோரிக்கை என்ற ஒரு நிலைப்பாடிலே இருக்கு. ஸோ இது குறித்து உங்க கருத்து என்ன?
அதாவது அவங்க வந்து ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இடத்துல அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தன்னுடைய நிலைப்பாட்டை, தன்னுடைய இந்த வக்பு சட்ட திருத்தத்துக்கு எதிராக வந்து ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு இருக்கின்றார்கள். நிச்சயமாக ஏற்கனவே இது போன்ற மக்கள் விரோத சட்டங்கள் வரும் பொழுது சிறுபான்மையின மக்களோடு நாங்கள் ஒன்றாக இருந்து அந்த என்ன செய்வோம், அவங்களோடு அந்த போராட்ட களங்களை முன்னெடுப்போம், இந்த சட்டங்களை பின்வாங்கும் வரை என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில அவர்கள் நிச்சயமாக எங்களோடு இருந்து வக்பு சட்ட திருத்தத்துக்கு மசோதாவிற்கு எதிராக களம் காணுவார்கள் என்று நம்ம நாங்கள் நம்புகின்றோம்.
அதே போல நடிகர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான் சிறுபான்மையினரும் பாதுகாவலா இருக்கும், அதே மாதிரி பெரியார் கொள்கையோட தலைவராக இருந்திருக்காரு. ஆனால் தற்போது வரை பாத்தீங்கன்னா அதிக விஷயங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய விஜய் வந்து தற்போது இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு எந்த ஒரு அறிக்கையோ இல்லை ஒரு பதிவு இல்லை.
ஒரு பொதுவாக நம்ம சொல்ல விரும்புகிறோம், வெறும் அந்த கட்சிக்காரவங்க இந்த கட்சிக்காரவங்க என்று சொல்வதை விட, ஏன்னா இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இன்னைக்கு வந்து கூட்டணி திமுகவுடைய கூட்டணி கட்சியுடைய சார்பாக ஒரு பெரிய போராட்டத்தை எடுத்திருக்கிறாங்க. அதில் வச்சிருக்கக்கூடிய கோரிக்கைகளை பார்க்கும் பொழுது பட்ஜெட் சம்பந்தமாக கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை சம்பந்தமாக போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல வந்து இந்தி எதிர்ப்பு என்ற என்பதெல்லாம் வந்து கல்விக் கொள்கை என்ற என்பதெல்லாம் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா இப்போ மிகச் சூடாக இருக்கக்கூடிய வக்பு சட்ட திருத்த மசோதாவில தன்னுடைய பிரதிநிதியையும் ஜேபிசியில ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சமயத்துல இது சம்பந்தமாக ஒரு நிலைப்பாட்டை இந்த போராட்டத்தினுடைய ஒரு கோரிக்கையாக திராவிட முன்னேற்ற கழகம் வைக்கல. அப்ப என்ன தெரிய வருதுன்னா, எந்த கட்சி என்று சொல்வதை விட எப்படி வேளாண் சட்டங்களுக்கு எதிராக விவசாய தோழர் ஒன்று கூடினார்களோ, வக்பு சட்டத்திற்கு எதிராகவும் முஸ்லீம்கள் முழுமையாக ஒன்று கூடி இந்த சட்டத்திற்கு எதிராக களம் காணணுங்கிறத எங்களுக்கு படிச்சு கொடுக்குறாங்க. நிச்சயமாக முஸ்லீம்கள் மட்டுமல்ல, யாரெல்லாம் மதச்சார்பற்ற சக்திகள், யாரெல்லாம் ஜனநாயக சக்திகள் எல்லாம் எங்களோடு ஒன்று கூடி இந்த சட்டத்திற்கு எதிராக களம் காணுகின்றார்களோ, நிச்சயமாக எஸ்டிபி கட்சி அவரோடு சேர்ந்து களம் காணும்.
கடைசி கேள்வி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்தியன் முஸ்லீம் லீக் கூட முஸ்தபா அவர் வந்து பாத்தீங்கன்னா முன்னதாகவே போயிட்டு விஜயை சந்திச்சு ஆதரவு கொடுத்திருக்காரு. அவருடைய நிலைப்பாடை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இது குறித்து எஸ்டிபியோட நிலைப்பாடு என்ன? விஜயோட அரசியல் வருகை குறித்து.
எல்லாருமே கட்சிக்கு அரசியலுக்கு வரட்டும், நல்லவங்க அரசியலுக்கு வரணும், அரசியல் களம் புனிதப்படுத்தப்படணும், சுத்தப்படுத்தப்படணுங்கிற எங்களுக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. அதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தவறான அரசியல்ல ஒரு தவறான கொள்கையும் தவறான சிந்தனையும் இருக்கக்கூடியவங்க தான் இன்னைக்கு ஆட்சி அமைக்கிறாங்க, இல்லாட்டி அதாவது அதிகாரத்துல இருக்கிறாங்க. அதிலிருந்து மாற்றப்படணும். அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அது சம்பந்தமா சொல்ல முடியும். ஏன்னா இவங்க அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க, கொள்கைகள் நல்லாவே இருக்குது, அரசியல இருந்து களம் கண்டு அதற்கு பிறகு அவங்களுடைய செயல்பாடுகளை வச்சுதான் அவங்க முழுமையாக என்ன செய்ய முடியும், எடை போட முடியும்.
சார் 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 இப்போ உங்களுடைய போராட்டம் விவசாயிகள் போராட்டம் மாதிரி ஒரு நீண்ட போராட்டமா இருக்கும்னு சொல்றீங்க.
வரவேற்கிறோம். ம்
இது வந்து டெல்லி நோக்கி இருக்குமா இல்ல எந்த அந்தந்த மாநிலங்கள்ல முன்னெடுப்பீங்களா? உங்களுடைய போராட்டம் எந்த நடவடிக்கையில எப்படி இருக்கும் சார்?
நிச்சயமாக எஸ்டிபி கட்சி இதற்கு முன்னதாகவே, அதாவது ஆகஸ்ட் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த சட்டத்தை, இந்த மசோதாவை கிரண் ரிஜிஜு அவர்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யும் பொழுது டெல்லியிலேயே ஜந்தர் மந்தர்லேயே எஸ்டிபி கட்சி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றது. அதே போலதான் ஒரு கால் இந்த சட்டத்தை அமல்படுத்தும் பொழுது மானியங்களோடு நிறுத்தி விடாமல் நாடாளுமன்றத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தையும் எஸ்டிபி கட்சி முன்னெடுக்கும் என்பதை இந்த தருணத்தை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
உங்களுடைய கருத்து வந்து அந்த சட்டத்தை முழுமையா ரத்து செய்யணுமா இல்ல ஏதாவது மாற்றி அமைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முழுமையாக ரத்து செய்யணும். ஏன்னா பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை சட்டங்களும், அத்தனை சட்ட திருத்த மசோதாக்களும் சட்டங்களும் மக்கள் விரோத சட்டங்களாக இருந்திருக்கின்றது. அதற்கு முன்னாடி நிறைய உதாரணங்கள் இருக்கின்றது. அந்த அடிப்படையில தான் இந்த சட்டம், இந்த சட்ட திருத்தம் முற்றிலுமாக நிராகரிக்கப்படும்
சார், இப்போ இந்திய குடியுரிமை சட்டத்தினால வந்து முஸ்லீம்கள் நிறைய பேர் வெளியேற்றப்படுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி யாரா வெளியேற்றிருக்காங்க?
இருக்குது. அதாவது சிஏஏ சட்டத்தினுடைய வழிமுறை என்னன்னா, அதுக்கு என்பிஆர் அமல்படுத்தணும். அசாம்ல என்பிஆர் வந்து ஏற்கனவே எடுக்கப்பட்டதுனால அசாம்ல ஆயிரக்கணக்கான மக்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னா புறந்தள்ளப்பட்டிருக்கிறாங்க, நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த இந்திய தேசத்திலும் அந்த மாதிரி ஒரு நிலை என்பிஆர் எடுக்க முடியாதனால சிஏஏ என்ன செய்ய முடியல, செயல்படுத்த முடியல. சிஏஏ செயல்படுத்தணும்னா என்பிஆர் வேணும். என்பிஆர் வந்து ஏற்கனவே அசாம்ல வந்து செயல்படுத்தப்பட்டனால அங்க வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஆயிருச்சு, அதாவது செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. ஒட்டுமொத்த இந்திய தேசத்திலும் இல்லை. அதனால வந்து இங்க எல்லாம் என்ன செய்ய முடியலைன்னா செயல்படுத்த முடியல. அதனால நம்ம வந்து போராட்டங்கள் எடுத்தது சரியான முறை தான். ஏற்கனவே எடுத்த போராட்டங்கள் முறை சரியானதுதான்.
இந்த இந்த இப்போ வக்ஃபு திருத்த சட்டத்தினால வேற எந்த அளவுக்கு முஸ்லீம் பாதிக்கப்படுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
ரொம்ப சாதாரணமா சொல்லணும்னா, சம்பால உத்தரப்பிரதேசத்துல சம்பால இருக்கக்கூடிய பள்ளிவாசல், இருந்த பள்ளிவாசல் வந்து சாகே ஜமா மஸ்ஜித், எட்நூறு வருஷ பள்ளிவாசல். எட்நூறு வருஷ பள்ளிவாசலுக்குள்ளேயே வந்து அகழாய்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றங்களே உத்தரவிடும் பொழுது இருநூறு வருஷ பள்ளிவாசல், முந்நூறு வருஷ பள்ளிவாசலுக்கு இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் என்ன செய்ய முடியும்? என்ன மனு கொடுக்க முடியாதா? அகழாய்வுக்கு அனுமதி கொடுக்க முடியாதா? அதனால இந்த சட்டம்ங்கிறது மிக மிக ஆபத்தானது. நம்ம சாதாரணமா வந்து எஸ்டிபி கட்சி இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை முழுமையாக உள்வாங்கி கொண்டுதான் இந்த மக்கள் மன்றத்துல, ஒட்டுமொத்த மக்கள் மன்றத்தை இதை எடுத்து சொல்லிடணும். ஏன்னா இவங்க வேற வேற அரசியல் கட்சி மேல, இது ஒரு மதவாத அரசியல் கட்சி, பிஜேபிங்கிறது ஒரு மதவாத அரசியல் கட்சி. அவங்களுடைய செயல் திட்டம்ங்கிறது மத ரீதியாக மக்களை பிளந்து போட்டு அரசியல் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான். ராம புராணம், ராம் ஏன் இப்ப ராமரை பத்தி பேசல? என்ன காரணம்? ராம புராணம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன செய்யறாங்க? அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்ப இவங்களுடைய நோக்கம் வந்து மக்களை மத ரீதியா பிளந்து போட்டுக்கிட்டு வந்தாதான் இவங்களுடைய அரசியல் செய்ய முடியும், அரசியல் நிற்க முடியும்னு நினைக்கிறாங்க. எஸ்டிபி கட்சி பிறந்து வளர்ந்து பதினைந்து ஆண்டுகளை கடந்திருக்கின்றது. இனி வரக்கூடிய காலங்கள்ல மக்களை மதங்களாய் பிளந்து அரசியல் செய்வதிலிருந்து நிச்சயமாக தடுத்து நிறுத்தி அனைத்து மக்களுக்கும் வேற்றுமை ஒற்றுமை என்ற அந்த உயர்ந்த தாரக மந்திரத்தோடு உன்னதமான இந்திய தேசத்தை கட்டி அமை கட்டமைக்கணும். அதுல அனைவருக்கும் சமநிதி கொடுக்கக்கூடிய ஒரு இந்திய தேசத்தை அமைக்கணுங்கிறது எஸ்டிபி கட்சியுடைய இலக்கு. அதனை நோக்கி ஒட்டுமொத்த மக்களையும் ஒன்று திரட்டி கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
அது.